எங்கேயாவது வெளியில் ஏர்லியராக கிளம்பணும் அப்படின்னா ஏழரை மணி எட்டு மணிக்குள்ளேயே வந்து நம்மளால் டிஃபனும் சாப்பிட முடியல. அந்த அவசரத்தில் சாப்பிட்டாலும் உள்ளே போக மாட்டேங்குது. அதனால் நான் ட்ராவல் டைமில் வந்து காரில் எடுத்துகிட்டு வந்துடுவேங்க. மறுபடியும் அரை மணி நேரம் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக சாப்பிடுவேங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி coimbatore போகிறேங்க. travel time breakfast தான் இன்றைக்குமே. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல் அப்படின்னா கொள்ளு பொடி பிரண்டை பொடி போட்டு நான் இட்லி தான் மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி தான் வந்து பொடி இட்லி ரெடி பண்ணிட்டு வந்திருக்கேன். இந்த கொள்ளு பொடி பிரண்டை பொடி எல்லாமே எங்ககிட்ட கிடைக்கும். லாஸ்ட் வீக் coimbatore போனப்போ இட்லி பொடி வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் அதை பார்த்துட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அதுக்கு முதல்ல thanks சொல்லிக்கிறேங்க. இந்த கொள்ளு பொடி இட்லி வந்து வெங்காயம்லாம் போட்டு தாளிச்சு கொட்டினா ரொம்பவே நல்லாயிருக்கும். கொள்ளுல இல்லாத சத்துக்களே கிடையாது. கொள்ளு வந்து கொளுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் எனக்கு கொள்ளு பொடி, அதோட கூடவே பிரண்டை பொடி. பிரண்டையில் வந்து நிறைய கால்சியம், விட்டமின், மினரல்ஸ் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. அது ரெண்டுமே போட்டு தான் செஞ்சுருக்கேன்.
இந்த பொடி இட்லி எப்படி செய்கிறதுங்கிற வீடியோ நான் தனி வீடியோவாக கொடுக்குறேங்க.
இப்போ நானும் எங்கள் பழனிசாமியும் தான் போகிறோம். எங்கள் வீட்டில் யாரும் வரல, அதனால் டிரைவர் நான் மட்டும்தான் போகிறோம். இப்போ அவங்களுக்கும் டேஸ்ட்டுக்கு சாப்பிட்டு பாருங்கள் பழனிசாமி.
சரிங்கக்கா, சாப்பிட்டு பார்த்துருவோம்.
உங்களுக்கு எடுத்து வச்சுட்டு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
போதுங்க்கா, கொஞ்சம் போதும். காலம்பற சாப்பிட்டு வந்துட்டேன்.
நீங்கள் வீட்டில் சாப்பிட்டு வந்துட்டீங்களா?
ஆமாங்க்கா, கொஞ்சம் இருந்தால் போதும்.
என்னால் வீட்டில் வந்து எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு சாப்பிட முடியலங்க. அதனால தான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துடுறது. ஏன்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி பண்ணிவிட்டு லஞ்சும் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வருவேன். அதனால் வந்து என்னால் சாப்பிட முடியல. அதனால் இந்த மாதிரி வந்து நான் ட்ராவல் டைமில் எடுத்துக்கிறேன். அதுலேயும் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, என்ன கார் நின்றுக்கிட்டே இருக்குது coimbatore போகாமல் அப்படின்னு கேட்டாங்க. ட்ராவல் பண்ணிகிட்டே சாப்பிட முடியாது இல்லைங்களா?
அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் காரை நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு கிளம்பிடுவாங்க.
கிளம்புற டைமில் எட்டு மணிக்கு என்னால் சாப்பிடவும் முடியல. அதனால தான் இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. பொடி இட்லி ரொம்பவே அருமையாக இருக்குங்க. பழனிசாமி தாங்க வாங்கி அந்த பக்கம் வச்சுக்கோங்க.
ஆ ஓகேங்க.
பாருங்கள், பிரண்டை பொடி வந்து நூறு கிராம்லேருந்தே எங்ககிட்ட கிடைக்கும். அதே மாதிரி கொள்ளு பொடி, இந்த கொள்ளு பொடியுமே வந்து நூறு கிராம்லேருந்தே எங்ககிட்ட கிடைக்கும். சரசமாக ஒன்றையுமே விடுறது இல்லையா, இங்கே கூட கொண்டு வந்து ப்ரொமோஷன்னான்னு கேட்காதீங்க. இது வந்து எங்களோட சரசு ஃபுட் ப்ராடக்ட்ஸில் ரெடி பண்ணுறோம். நான் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு, ரிலேஷன் வீட்டுக்கு, யார் வீட்டுக்கு போனாலுமே இந்த மாதிரி நான் பொடி வெரைட்டிஸ் தான் எடுத்துகிட்டு போவேன். அதனால் இன்றைக்கி நான் கையில் எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து எள்ளு பொடிங்க. இந்த எள்ளு பொடி சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு சாப்பிட்டுக்கலாம். அடுத்ததாக ராகி நட்ஸு, இதை பற்றி சொல்லியே ஆகணுங்க. இது வந்து குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாமே எடுத்துக்கலாம். இது ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் பாலில் அப்படியே போட்டு ஆற்றி குடிக்கலாம். இதில் என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா ராகி வந்து முளைக்கட்டின ராகி தான். அதுவும் நிறைய நட்ஸ் போட்டு தான் நாங்கள் ஆட் பண்ணி செஞ்சுருக்கோம். அப்புறம் இது வந்து அஸ் யூஷுவல் இட்லி பொடி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து முப்பத்தி ரெண்டு வகையான பொடி வகைகள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோங்க. நீங்கள் தேவைப்படுறவங்க எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த பொடி வெரைட்டிஸ் எல்லாமே இன்றைக்கி நான் வந்து எங்கள் ரிலேஷன் வீட்டுக்கு தான் நான் எடுத்துகிட்டு போகிறேன். நான் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்காக தான், நீ பெயினுக்காக தான் நான் வந்து வீக்லி ஒன்ஸு டாக்டர்கிட்ட தான் போயிட்டுருக்கேங்க.
போகும்போது தெரியாதவங்களுக்காக இந்த பொடி வெரைட்டிஸுமே உங்களுக்குமே காட்டி நான் அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு யாருக்காவது இந்த பொடி வெரைட்டிஸ் எல்லாமே தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நம்பர் நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.